சிந்துவிலிருந்து வைகை வரை என்று ஒரு நூல் எழுதினார். அதாவது சிந்து நதி கரைக்கு வெளிநாடுகளிலிருந்து ஆரியர்களைப் போலவே வந்தவர்கள் தமிழர்கள். சிந்து நதி சமவெளியில் தங்கி அதன் பிறகு தெற்கே புறப்பட்டுத்தான் மதுரைக்கு வந்தார்கள், கன்னியாகுமரி போனார்கள் என்று அந்த நபர் நூல் எழுதினார். நமக்கு குமரிக்கண்டத்திலிருந்து, கடலில் மூழ்கிய குமரிக்கண்டத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு தெற்கே கடலிலிருந்து வடக்கே மெல்ல மெல்ல போனவர்கள் என்பதை பல அறிஞர்கள் பாவாணர் தொடங்கி மெய்ப்பித்திருக்கிறார்கள். அந்த பாலகிருஷ்ணன் ஆரியர்களைப் போலவே தமிழர்களும் வெளியிலிருந்து வந்தேரிகள் என்று சொன்ன நூலை பாராட்டி மு.க. ஸ்டாலினும் திராவிடவாதிகளும் அங்கங்கே அதற்கு அறிமுக விழாக்கள், கூட்டங்கள், மதிப்புரைகள் என்று பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்தாவது அடையாளம் காண வேண்டாமா எப்படி இருக்கிறார்கள் என்று? ஆராய்ச்சியிலே அவர் சொல்லலாம், தவறில்லை. ஆனால் அரசியல் அதை எடுத்துக்கொண்டு முதன்மைப்படுத்தி தமிழர்கள் தமிழ்நாட்டினுடைய பூர்வகுடிகள் இல்லை, பிராமணர்களைப் போல வெளியிலிருந்து வந்தவர்கள்தான் என்று சொல்லுவதை ஊரெங்கும் பரப்பி கொண்டிருக்கிறதே திராவிடம்.